வணக்கம், நான் doctor Hemalatha, senior ayush consultant, doctor S Dhanvantari Premvels Dhanvantari Nilayam ஆயுர்வேத வைத்தியசாலையில் மோர் தென் 8 இயர்ஸாக பிரேம்வேல் சார் கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் தன்வந்திரி நிலையத்தில் உச்சி முதல் பாதம் வரை உள்ள அனைத்து நோய்களுக்கும் ஆயுர்வேத சிகிச்சை வழங்கப்படுகிறது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸ். ஆர்த்ரைட்டிஸ் முன்னாடி காலகட்டங்களில் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அதிகம் காணப்பட்டது. இப்போ உள்ள காலகட்டங்களில் 30 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கே அதிகமாக காணப்படுகிறது. இப்போ ஆர்த்ரைட்டிஸ்னால் என்னன்னு கேட்பீங்க இல்லையா? ஆர்த்ரைட்டிஸ் என்பது மூட்டு எலும்புகளில் வரக்கூடிய வீக்கம், வலியை தான் நம்ம ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். கழுத்தெலும்பு, தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு, இடுப்பெலும்பு, முழங்கால், கணுக்கால், இப்போ சொன்ன எல்லா ஜாயின்ஸ்லேயுமே ஆர்த்ரைட்டிஸ் உண்டாகும். இதில் பொதுவாக பாதிக்கக்கூடியது முழங்கால் மூட்டை. பொதுவாகவே நம்ம இந்த முழங்கால் மூட்டை விஐபி மூட்டைன்னு சொல்லுவோம். ஏன் விஐபி மூட்டைன்னு சொல்கிறோம் அப்படின்னா, விஐபிகளுக்கு எப்படி நம்ம பாதுகாப்பு கொடுப்போமோ அதே மாதிரி இயற்கையாகவே நம்ம முழங்கால் மூட்டுக்கு 8 அடுக்கு கொண்ட பாதுகாப்பு உள்ளது. அது என்னன்னு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பொதுவாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம நடனம் ஆடுறோம், உட்காடுறோம், நடக்கிறோம், விளையாடுறோம். இப்போ இந்த டைம் எல்லாமே நம்மளுக்கு மூட்டுகள் விலகாமல் இருப்பதற்கு சைடில் இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொலாட்ரல் லிகமெண்ட் சொல்லுவோம். வலது பக்கம் நகலாமல் இருப்பதற்கு, இடது பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீடியல் குரூசியேட் லிகமெண்ட் சொல்லுவோம். அதுவே முன்பகுதி வந்து நம்மளுக்கு அசையாமல் இருப்பதற்கு ஆன்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட், பின்புறம் வந்து அசையாமல் இருக்கிறதுக்கு போஸ்டீரியர் குரூசியேட் லிகமெண்ட். இந்த 4 பாயிண்டோட மெயினாக முக்கியமானது நம்மளுக்கு மேல் தொடை எலும்பும் கீழே உள்ள எலும்புகள், அதாவது டிபியா, ஃபிபுலா, இது ஜாயின் பண்ணக்கூடியதை தான் நம்ம மூட்டைன்னே சொல்கிறோம். இந்த மூட்டுக்கு நடுவில் ஷீ ஷேப்பில் உள்ள மினிஸ்கஸ், இந்த மினிஸ்கஸ் வந்து என்ன அப்படின்னா நம்ம உடல் மூட்டுகளை வந்து தாங்கக்கூடிய ஒரு முக்கியமான எலும்பாக உள்ளது. அதாவது குருத்தெலும்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் நம்ம மெனிஸ்கஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ இந்த மூட்டுகளுக்கு இடையில உள்ளது தான் சைனோவியல் மெம்பரைன் வந்துட்டு சொல்லுவோம். இந்த சைனோவியல் மெம்பரைன், இந்த பள்ளங்கள் இருக்கு இல்லையா, இந்த பள்ளங்களில் சுரக்கக்கூடிய திரவம் தான் சைனோவியல் ஃப்ளூயிடு. சைனோவியல் ஃப்ளூயிடு எப்போ குறைய ஆரம்பிக்குதோ, அதாவது ஈரத்தன்மை குறையும் போது தான் நம்மளுக்கு மூட்டு தேய்மானம் ஏற்படுகிறது.
ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இரு பாலர்களுக்குமே வரக்கூடியது. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு, போஸ்ட் மெனோபாசல் உமனுக்கு அதிகமாக காணப்படுகிறது. இது மற்ற யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தோம் அப்படின்னா உடல் பருமன் அதிகம் உள்ளவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸில் இன்வால்மெண்ட் உள்ளவங்களுக்கு, விட்டமின் டெஃபிஷியன்சினாலையும் அதிகம் காணப்படும். பெயின், மூட்டுகளில் அசைவுனால ஏற்படக்கூடிய சவுண்டு, கடக் முடக் என்ற சவுண்டு, கிரிபிட்டஸ், ஸ்டிஃப்னஸ், ஸ்வெல்லிங், இது எல்லாம் தான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோட ஆரம்ப அறிகுறிகள். இப்போ நம்ம ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோடது எதனால் வருது, அதோட அறிகுறிகள் என்னென்றெல்லாம் பார்த்தோம். இப்போ அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்றத சொல்கிறேன். எங்கள் தன்வந்திரி நிலையம் ஆயுர்வேத வைத்தியசாலையில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கு உள்பிரயோக மருந்துகள் மூலமாகவும் பஞ்சகர்மா மூலமாகவும் சிறப்பு சிகிச்சை வழங்கப்படுகிறது. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸுக்கு ஜானுவஸ்தின்னு சொல்லக்கூடிய சிறப்பு சிகிச்சை வழங்கப்படுகிறது. எங்களோட தன்வந்திரி ஆயுர்வேத நிலையத்தில் நாடி பரீட்சை மூலம் நோயோட தன்மையை கண்டறிகிறோம். இதை தவிர நவீன பரிசோதனை மூலம் நோயோட தீவிரத்தை கண்டறிந்து அதற்கான சிறப்பு சிகிச்சை வழங்கப்படுகிறது. எங்களோட வைத்தியசாலையில் மருந்துகள் மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி, யோகா, உணவு பழக்கங்கள் மூலமாகவும் இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை கட்டுப்படுத்துகிறோம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வைத்தியனின் ஆற்றல் இறைவனின் கருணை. நன்றி, வணக்கம்.